மேட்டுப்பாளையம் அருகே குமரன் குன்று கோவில் மலைப்பகுதியில் உணவில் விஷம் வைத்து மயில் உள்ளிட்ட பறவைகள் உயிரிழந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே உள்ள குமரன் குன்று பகுதியில் பழமை வாய்ந்த அருள்மிகு கல்யாண சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோவிலானது மலைக்குன்றின் மேல் அமைந்துள்ள நிலையில் இங்குள்ள மழை காடுகள் மற்றும் மரங்களில் மயில், மைனா, சிட்டுக்குருவிகள் உள்ளிட்ட பறவைகள் ஏராளமான வகையில் வாழ்ந்து வருகின்றன. அது மட்டுமில்லாமல் இந்த மலையை சுற்றி பொதுமக்கள் கால்நடை வளர்ப்பிலும் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் இந்த மலையை சுற்றியுள்ள கிரிவலப்பாதை பகுதியில் மர்ம நபர்கள் அசைவ உணவான பிரியாணியில் விஷத்தை கலந்து பல்வேறு இடங்களில் தட்டுகளில் வைத்துவிட்டு சென்றுள்ளனர். உணவு வைத்துள்ளதை உட்கொண்ட மயில், மைனா உள்ளிட்ட பறவைகள் பல்வேறு இடங்களில் உயிரிழந்து கிடப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பறவைகளை கொல்லும் நோக்கில் விஷம் வைக்கப்பட்டதா அல்லது வேறு எதற்காக வைக்கப்பட்டது என்பது குறித்து தெரியாத நிலையில் இதனை உட்கொண்ட 3 ஆடுகளும் உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. இதனையடுத்து இது குறித்து தகவல் காரமடை வனத்துறையினருக்கு தெரிவிக்கப்பட்டது. தகவலின் பெயரில் சம்பவ இடத்திற்கு வந்த காரமடை வனத்துறையினர் உயிரிழந்த பறவைகளின் உடல்களை எடுத்து சென்றவுடன் விஷம் வைத்த உணவுகளையும் ஆய்வுக்காக எடுத்து சென்றுள்ளார். மேலும் பறவைகளை விஷம் வைத்து கொன்ற மர்ம நபர்கள் குறித்து வனத்துறையினர் புலன் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கோவிலை சுற்றி மயில் மற்றும் பறவைகள் உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.